விரைவில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிட்டு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல மழை பதிவாகும் அப்படிங்கிறத மிக தெளிவாக பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இனி வரும் நாட்கள் கனமழை தீவிரமாக இருக்கக்கூடிய நாட்கள் தான். மழை குறைவாக இருக்கும், மழையே வராது அப்படின்னு மட்டும் தவறா நினைச்சிடாதீங்க. மழை கண்டிப்பா இருக்கு. இரவு நேரங்கள் நள்ளிரவுல நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாவட்டத்துல நிச்சயமாக பதிவாகும். கடலோர மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, உள் மாவட்டங்களிலும் சரி, மழை வாய்ப்புகள் கண்டிப்பா அதிகரிக்க போகுது. அடுத்து வரக்கூடிய ஒரு வார காலகட்டத்துக்கு நமக்கு மழையினுடைய தீவிரம் இருக்கும். செப்டம்பர் முதல் வாரம் வரை நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு சில இடத்துல மிதமான மழை இருந்தாலும் சில இடங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கி விட்டுரும். அதனால மழை பெய்யல, பகல்ல வெயில் வருகிறது, காலை நேரங்கள்ல வானம் மேகமூட்டமா இருக்கு, மாலை இரவு நேரத்திலும் பெருசாக நமக்கு மழை எதுவும் இல்லை அப்படின்னு மட்டும் அஜாக்கிரதையா விட்டுறாதீங்க. மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இன்றைக்கு நம்ம சொல்ல போகிறோம். எந்தெந்த மாவட்டங்கள் மழை கிடைக்கும், எங்கெல்லாம் மழை இருக்காது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேளுங்க. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த நோட்டிஃபிகேஷன், அந்த பெல் பட்டனையும் கொஞ்சம் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்க மொபைல் ஃபோன்ல எப்போ மழைனாலும் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நீங்க ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கூட அந்த நோட்டிஃபிகேஷனை ஆஃப் பண்ணதுனால நிறைய பேருக்கு மழை எப்போ வருதுன்னு தெரியாம போயிருது. அதனால அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி மொபைல் ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் எப்பயுமே ஆன்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த புயல் சின்னங்கள், காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் நிறைய வரப்போகுது. அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். சரிங்க மக்களே, மறக்காம நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் மீண்டுமாக அநேக மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்க போகுது. அதில் முதற்கட்டமாக நம்ம பார்க்க போகிறது கடலோர மாவட்டங்களும் உள் மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையாக பதிவாக போகுது. இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை அல்லது லேசான மழையாக அவ்வப்போது இருக்கும். ஓரிரு இடங்கள், அதாவது ஏதேனும் சில இடங்களில் சற்று கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இப்போ நமக்கு பகல் நேரங்களிலே பாருங்க, சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக மாறிக்கொள்கிறது. அதே போல மாலை நேரங்களும் வெயிலுடைய தாக்கம் குறைவாக காணப்படக்கூடிய இந்த சூழ்நிலையில மழை வாய்ப்புகளும் கண்டிப்பா அதிகரிக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில சமயங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரை பகுதியாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சாரல் மழை மற்றும் மிதமான மழை குறுகிய நேரங்கள் நமக்கு மழை பதிவாகி இந்த பகுதிகளெல்லாம் நமக்கு ஓய்வு கொடுக்கும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் இரவு அல்லது நள்ளிரவில் மட்டும் மழை எதிர்பார்த்தால் போதும். காலை முதல் மாலை வரைக்கும் பெரிதாக நமக்கு மழை வர வாய்ப்பு இல்லை, இருக்காது.
அதே மாதிரி இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் சில பகுதிகளில் மிதமான மழை மட்டும் பதிவாகிட்டு போகும். திருவண்ணாமலை மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் லேசானது முதல் மிதமான மழை வரை எதிர்பார்க்க முடியும். ஒரு குறுகிய நேரங்களில் மழை வந்தாலும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் உள் மாவட்டங்களில் மழை நம்ம எதிர்பார்க்கிறோம். அதிகபட்சம் ஒரு சென்டிமீட்டர்லேருந்து மூணு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பகுதியாக பதிவாகக்கான வாய்ப்புகள் அதிக அதிக அதிகமாக இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி மற்றும் வடகிழக்கு பகுதிகள், அதாவது ஆரணி, சேத்பட்டு, வந்தவாசி இது போன்ற இடங்களிலும் அவ்வப்போது பரவலாக மிதமான மழை கிடைக்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக பகல் மற்றும் மாலை நேரங்களில் காணப்பட்டாலும் இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் நமக்கு லேசானது முதல் மிதமான மழையும் தொடர்ந்து பதிவாகும். ஆகவே இடைவிடாத மழை பொழிவுகள் தொடர்ந்து நம்ம அதிகமாக எதிர்பார்க்கலாம். எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மழை சரிவர பெய்யாம இருந்துச்சோ எல்லா பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடும். ஆகவே நம்ம வரும் நாட்கள் மழை பெய்யக்கூடிய ஒரு நாட்கள் தான். அதனால மழை வராது, மழை பெய்யாதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. கண்டிப்பா நமக்கு மழை கிடைக்கும். ஏன்னா சில இடங்கள்ல மாலை நேரங்களில் நமக்கு மழை வந்து ஆரம்பிச்சிரும். சில மாவட்டத்தில் மட்டுமே இரவு மற்றும் நள்ளிரவுல பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல மழை பொழியுமா அப்படின்னு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கும் மழை பெய் பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுல குறிப்பா தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் செப்டம்பர் முதல் வாரத்தில் பரவலாக மிதமானது முதல் கனமழை பொறுத்தவரை கணிசமாக தீவிரமடைய போகுது. அதே மாதிரி தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை ஆகிய மாவட்டங்கள், ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதனால ஒவ்வொரு நாளும் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. தென் மாவட்ட பகுதிகளில் நமக்கு இந்த ஆகஸ்ட்ல மழை பெய்யாம கிடையாது. நிறைய இடங்கள்ல நல்ல மழை பொழிவு கிடைச்சிருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் நல்ல மழை கிடைச்சிருக்கு. ஆனா அந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி பக்கம் ராமநாதபுரத்துல கொஞ்சம் குறைவாகவே நமக்கு மழை பார்க்கப்படுது. பெரிதளவு நமக்கு மழை தீவிரம் இல்லாதது போல ஆகஸ்ட் மாதம் காணப்பட்டாலும் அடுத்து வரக்கூடிய இந்த வடகிழக்கு பருவமழையாக இருந்தாலும் இந்த செப்டம்பர் மாதமாக இருந்தாலும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் அதிக மழை பொழிவு இருக்கு. ஏன்னா இந்த வருஷம் நமக்கு தென் மாவட்ட பகுதிகளுக்கு ஒரு வெள்ள அபாய எச்சரிக்கை நம்ம கொடுக்க போறோம் வடகிழக்கு பருவமழையில. ஏன்னா அந்த அளவுக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் தென் மாவட்டங்களை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த வருஷம். வெறும் சென்னைக்கு மட்டுமே மழை வந்து சென்னையில மட்டுமே வெள்ளப்பெருக்கு வரப்போறது இல்லை. இன்னும் நிறைய மாவட்டங்கள்ல கடுமையான கனமழை பொறுத்தவரை இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழையில இருக்க போகுது. அதுல குறிப்பா தென் மாவட்டங்களும் பாதிக்கப்படும், வட மாவட்டங்களும் பாதிக்கப்பட போகுது. இரண்டு பகுதிகளுமே மிக கடுமையாக இந்த வருஷம் பாதிப்புகள் இருக்கும் நண்பர்களே.
தொடர்ந்து நம்ம போய் பேசலாம். அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பகுதியாக விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவுங்கிறது தொடர்ந்து செப்டம்பர் வரைக்கும் இருக்க போகுது. கனமழை கூட எதிர்பார்க்கலாம். மலை பகுதிகள், அதாவது குந்தா, அவலாஞ்சி, உதகமண்டலம், வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இந்த மாதிரி பகுதிகளில் நமக்கு கனமழையாகவும் மற்ற இடங்கள்ல மிதமான மழையாக பதிவாகும். அதே மாதிரி தேனி, தென்காசி மாவட்டங்களில் சில சமயங்கள்ல மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கப்படுகிறது. தேனி மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்ல நமக்கு பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா தேனி மாவட்டங்கள்ல விட்டு விட்டு பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சில இடங்கள்ல கனமழையா வந்து நமக்கு பெய்யுமானா செப்டம்பர் முதல் வாரத்துல மேற்கு தொடர்ச்சியில கனமழையாகவும் ஆகஸ்ட் முடிகிற வரைக்கும் லேசானது அல்லது மிதமான மழை தொடர்ந்து நீடிக்க போகுது. கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி மட்டும் மிதமான மழையும் மற்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். அதிக அளவு மழை கிடையாது. கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் அதிக அளவு மழை இல்லை, வானம் மேகமூட்டமாக தான் இருக்கும். ஏதேனும் சில இடங்கள் மட்டுமே மேற்கு பகுதிகள் லேசானது அல்லது மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நம்ம பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை பெய்ய போகுதுன்னு. தென்மேற்கு பருவமழை இன்னும் ஒரு மாதம் தான், இந்த செப்டம்பர் மாதம் வரைக்கும் தான் தென்மேற்கு பருவமழையெல்லாம். அதுக்கப்புறம் அக்டோபர் வந்தாச்சுன்னா நமக்கு வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அந்த காற்றினுடைய திசை மாற ஆரம்பிச்சிடும். அக்டோபர் முதல் வாரத்துக்கு அப்புறம் காற்றுடைய திசை மாற ஆரம்பிச்சிடும் கொஞ்சம் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழை அக்டோபர் இரண்டாவது வாரத்தில் விடைபெற ஆரம்பித்து அதுக்கப்புறம் நமக்கு வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மூன்றாவது அல்லது நான்காவது வாரத்தில் வடகிழக்கு பருவமழையினுடைய தீவிரமான அந்த காற்று பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் ஊடுருவ வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் உருவாகும், மழை பொழிவுகள் எல்லாம் தீவிரமாக ஆரம்பிச்சிடும் நண்பர்களே. ஆகவே ஒவ்வொரு நாளும் நமக்கு மழை வாய்ப்பாக மழை பொழிவாக நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். ஆகவே நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த செப்டம்பர் மாதத்துல தான் நமக்கு நிறைய காற்று சுழற்சிகள் மற்றும் காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் செப்டம்பர்ல உருவாகும். அதுல இதன் காரணமாக இந்த காற்று சுழற்சிகள் மற்றும் தாழ்வு பகுதியின் காரணமாக நமக்கு மழை வாய்ப்புகள் எடுத்து பார்த்தா தென் மாவட்டத்துக்கும் அதிக மழை இருக்கு. வட தமிழ்நாட்டிலும் நல்ல ஒரு மழை பொழிவு செப்டம்பரிலேயே பதிவாக ஆரம்பிச்சிடும். வடகிழக்கு பருவமழை வந்தாதான் நமக்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. செப்டம்பரிலேயே நமக்கு நல்ல மழை பெய்ய ஆரம்பிக்கும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.